உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் வருவதாக. ஹல்லேலூயா. யாக்கோபு ஐந்து பதினொன்றில் பொறுமையா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. பொறுமையா இருப்பவர்கள் பாக்கியவான்கள். யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டீர்களா? கர்த்தருடைய செயலின் முடிவு கண்டீர்களா? கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கம் உள்ளவர். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்கிறார், புதிய ஏற்பாட்டிலே யோபை குறித்து சொல்கிறார், யோபின் பொறுமை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டீர்களா? இந்த வேதத்தில் அநேகர் பொறுமைசாலிகள் உண்டு. ஆனால் யோபின் பொறுமை குறித்து ஒரு ஆச்சரியமான சத்தியம் எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் பொறுமை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்பதே தேவ சித்தம். ஆனால் யோபின் பொறுமைக்கும் மற்றவர்கள் பொறுமைக்கு என்ன ஒரு பெரிய அதிசயம் என்றால், யோபை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தும் தன் வாயினாலும் தன் வார்த்தையினாலும் தேவனை தூஷியாமல் பாவம் செய்யாமலும் குறை சொல்லாமல் இருக்கிற ஒரு பக்தன். அப்படிப்பட்ட ஒரு தேவ பக்தனுக்கு சத்துரு விரோதமாக எழும்பினான். அது எல்லாருக்கும் நன்றாய் தெரிந்த ஒரு சத்தியம். பாருங்க, சாத்தான் என்ன பண்ணா, யோபை சோதித்தான். தேவனிடத்தில் பர்மிஷன் கேட்டு வந்தான். அவன் என்ன சோதித்தான் தெரியுங்களா? வேதம் சொல்லுகிறது, யோபு இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பற்களால் வாதித்தாங்க. ஒரு வியாதியை கொடுத்துட்டான். ஆண்டவர் சொன்னாரு, என் தாசனை நீ சரீரத்தை மட்டும் தான் தொடணும், ஆத்துமா கொல்ல உனக்கு அதிகாரம் இல்லை. என்னுடைய தாசனாக யோபு உத்தமன், அவன் பொய் சொல்ல மாட்டான், குறை சொல்ல மாட்டான், பாவம் செய்ய மாட்டான் உதட்டினால் அப்படி என்று தேவன் அவனுக்கு முன்பாக சாட்சிட்டார். ஆனால் சாத்தான் என்ன வாதிச்சான் தெரியுங்களா? யோபுடைய உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை. இந்த ரகசியத்தை கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். பொதுவாக உச்சந்தலிருந்து உள்ளங்கால் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனா வேதம் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரை என்று கொடிய பற்களால் வாதித்தான். அப்போ அவனுக்கு எந்த சாபத்தை எடுத்து கொடுத்தான் தெரியுங்களா? உபாகத்திலே இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே கர்த்தருக்கு செவி கொடுக்காத தேவ ஜனங்களுக்கு சில சாபத்தை கொடுத்தார். உபாகத்திலே எந்த ஜனங்கள் கற்பனைகளும் நியாயப்பிரமாணங்கள் கீழ்ப்படியாதபடிக்கு தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதபடிக்கு வாழ்ந்த ஜனங்களுக்கு கொடுத்த சாபத்தை எடுத்து இவன் யோபுக்கு கொடுத்துட்டான். எவ்வளவு பெரிய அநியாயம் யோபுன் வாழ்க்கையில நடந்திருக்கு பாருங்க. சாத்தானுக்கு சாபத்தை கூட திருடிதான் கொடுக்கிறான் பாருங்க. கர்த்தரிடத்தை எடுத்து கொடுத்துட்டான். அவனுக்கு தானா கொடுக்க அவனுக்கு அறிவில்லாதவன். தேவனுக்கு செவி கொடுக்காத மனுஷனுக்கு கொடுக்கிற சாபத்தை யோபுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ யோபு நிலைமை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் எவ்வளவு பொறுமையா இருந்தா. நம்ம கிட்ட அப்படி ஒரு காரியம் நடந்தா எவ்வளவு தவிப்போங்க, எவ்வளவு கலங்குவோம். ஐயோ எனக்கு அநியாயம் நடந்தது என்று நாம் தவித்து நம்மளுடைய சூழ்நிலை மாறிக்கொண்டு நம்மளுடைய ஜெபங்கள் மாற்றப்பட்டிருக்கும். நம்ம அவசரப்பட்டு ஜெபித்திருப்போம். ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, நான் உமக்கு செவி கொடுத்து எனக்கு அநியாயம் நடந்தது சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா அந்த சாத்தான் கொடுத்த சாபத்தை யோபு கவனித்தான், பொறுமையா இருந்தான். அப்பதான் தன் மனைவி சொல்றா, தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்கிறார். இந்த சாபத்தை கண்டு யோபு கலங்கல, அவன் பொறுமையா இருந்தான். அநியாயம் நடந்தது அவன் வாழ்க்கையில. இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை கொடுத்த உடனே பார்க்கிற ஜனங்களுக்கு எப்படி இருக்குங்க, இவன் தேவனுக்கு செவி கொடுக்காதவன் என்று எல்லோரும் பேசியிருப்பார்கள் அல்லவா? அதை குறித்து அவன் கவலைப்படல. என் தேவனுடைய சித்தம் இல்லாமல் என் சரீரத்துல ஒன்று நடக்காது என்று சொல்லி அவன் பொறுமையா இருந்ததுனால் தேவன் அவனுக்கு ஆசீர்வதி இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை. அதான் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதி வைத்துக்கிறான். அவன் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு அநியாயம் நடந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? உங்க வாழ்க்கையில சில தேவையில்லாத காரியம் நடக்கும் பொழுது நீங்க அமைதியா இருப்பீங்களா? அமைதியா இருந்து பாருங்கள், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்கள் இன்றைக்கே பெற்றுக் கொள்வீர்கள். ஆமென்.